நினைத்தேன் வந்தாய் சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அபி, அஞ்சலி, காவியா, கவின் எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அபி சொல்கிற, அப்பா நம்மளையெல்லாம் யோசிக்காம எல்லாம் இல்லை, அவர் மாதிரி பர்ஃபெக்டாக இல்லையேன்னு யோசிக்கிறாரே தவிர மற்றபடி அவர் நம்மளை பற்றியெல்லாம் எதுவும் தாழ்வாக நினைக்கல. அப்பா இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக டோட்டலாக நம்மளை மறந்துடுவார். அதுக்கப்புறம் நம்மளை பற்றி யாருமே கவலைப்பட மாட்டாங்க. அம்மா சாமிக்கிட்ட போனதுக்கப்புறமா நம்ம எப்படி எழுதமோ அதே மாதிரி டோட்டலாக தினமும் அழுகும்படியாகி போயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் அம்மா ஒரே ஒய்ஃபு மட்டும்தான், மற்றபடி வேறு யாருமே அப்பாவோட லைஃப்பில் வரவே கூடாதுங்கிறாங்க அபி. அவங்க எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் சரி, அப்பாவுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணக்கூடாது, நம்மளுக்கு இன்னொரு அம்மா வரவே கூடாதுன்னு அபி முடிவெடுத்திருக்கா. 3 பேரும் சரின்னு தலையாட்டுறாங்க. அடுத்த நாள் காலையில் குட்டிசுங்க 4 பேரும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அஞ்சலி பாப்பா மட்டும் திரு திரு நான் பாட்டி என்னமோ சொல்கிறாங்கன்னு கவனிச்சிட்டு இருக்கிறா. அங்கே பாட்டி ராமையாவை கூப்பிட்டு பூஜைக்கு தேவையான சாமானமெல்லாம் எப்போ வரும்னு கேட்குறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துருங்கம்மான்னு சொல்கிறாங்க. சரி ஐயரெல்லாம் வர சொல்லிடுங்க, எல்லாம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே எல்லாம் நடந்துடணும், எல்லாம் வேண்டியதெல்லாம் வாங்கிடணுங்கிறாங்க. சரின்ட்டு போகிறாங்க ராமையா. இந்த பக்கமாக அஞ்சலி பாப்பா, ஓ இன்னைக்கு பூஜையா அப்படின்னா பாட்டெல்லாம் பாடுவாங்க, ரொம்ப ஜாலியாக இருக்குமில்ல அப்படின்னு அஞ்சலி பாப்பா ஆசைப்பட்டு கேட்குறான். அஞ்சலி சீக்கிரமாக சூப் போடுன்னு அபி சொல்கிறா. சரி சரி நான் போடுறேன் அப்படின்னு அஞ்சலி பாப்பா தலையசிச்சுட்டு, இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகாமல் இருக்க என்ன பண்ணலாம், நம்ம போய் எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சுக்கலாம், ஒளிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளை தேடுவாங்க, அப்புறம் ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு நீ போனால் மிஸ் திட்டுவாங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. அதுதான் கரெக்ட், எங்கே போகலாம் அப்படின்னு யோசிச்சு பார்த்து போட்டு சுடர் ரூமுக்கு போனால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அஞ்சலி பாப்பா நடிக்க ஆரம்பிச்சிட்டா. அஞ்சலி நீ சூப் போட்டு வா, நான் போய் பேக் எடுத்துட்டு வரேன்ட்டு அபி, காவியா, கவின் எல்லாரும் போறாங்க. அஞ்சலி பாப்பா சுத்தி முத்தி திரு திருன்னு முழிச்சிட்டு போறதை சுடர் கவனிச்சிடுறாங்க. என்னது அஞ்சலி இந்த மொழி முழிச்சிட்டு போறாளே, எதுக்காக அந்த ரூமுக்கு போறா அப்படின்னு யோசிக்கிறாங்க சுடர். அஞ்சலி திரும்பும் போது சுடர் ஒண்டிக்கிறாங்க. அஞ்சலி பாப்பா சுடர் ரூமுக்கு ஓடி வரும்போது சுடரோட பேக்கை தட்டி விட்டுறாங்க. அதுல இருந்து சுருக்கு பை மாதிரி ஒன்று கீழே விழுது. அந்த அஞ்சலி பாப்பா அந்த சுருக்கு பையை கையில எடுத்துக்கிட்டு சுடரோட பேக்கை அட்ஜஸ்ட் பண்ணி உள்ள நெவிட்டி மரவா வச்சுட்டு அந்த சுருக்கு பையை கையில் எடுத்துக்கிட்டு வரும்போது கரெக்டாக சுடர் அஞ்சலி பாப்பா அப்படின்னுக்கிட்டு வரும்போது அந்த சுருக்கு பையை அஞ்சலி பாப்பா எடுத்துக்கிட்டு ஓடி ஒளிஞ்சுக்கிறான். அஞ்சலி பாப்பா நீ இந்த ரூமில் வந்து ஒளிஞ்சதை நான் பார்த்துட்டேன், ஸ்கூலுக்கு நேராச்சு, சீக்கிரம் நீங்களா ஒழுங்கா வந்துட்டா நல்லது, ஒழுங்கா வெளியில வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சுடருன்னு தெரிஞ்ச மாதிரியே பக்கத்தில் வரப்போறேன், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்னு மெல்ல மெல்ல போய்கிட்டு இருக்கும்போது அஞ்சலி பாப்பா ஏமாந்த நேரமாக பார்த்து அந்த கையில் வச்சிருந்த அந்த தாலி செயின் சுருக்கு பையோடு எடுத்துக்கிட்டு வெளியில ஓட்டமாக குடுகுடுன்னு ஓடிடுறாங்க. இதை பார்த்துடுறாங்க சுடர். ஏ அஞ்சலி பாப்பா நில்லு நில்லுங்கிறாங்க. என்னை பிடிக்க முடியாது என்னை பிடிக்க முடியாதுன்னு அஞ்சலி பாப்பா மாடிக்கு ஓடுனதும் வேற ஒரு ரூமுக்கு போக போறாங்க. அவங்க ரூமுக்கே போகும்போது ஐயோ இந்த ரூமுக்கு போனா கண்டிப்பாக வந்து பிடிச்சிடுவா, அப்பா ரூமுக்கு போயிடலாம், அப்பா ரூமுக்குள்ள வரமாட்டா சுடர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அஞ்சலி பாப்பா அவங்க அப்பா ரூமுக்குள்ள ஓடிடுறா. ஐயோ இது டாக்டர் ரூம்பாச்சே, நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம போகக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு சுடர் வெளியிலேயே நிற்கிறாங்க. அஞ்சலி வெளியில வா, ஸ்கூலுக்கு நேராச்சு, இப்போ வரப்போறியா இல்லையா அப்படின்னு சுடர் அதட்டுறாங்க. நான் இன்னைக்கு வரமாட்டேன், இன்னைக்கு பூஜை வச்சிருக்காங்களாம், இன்னைக்கு நான் இங்கேயே இருந்து சாமி கும்பிட போறேன், எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க பூஜை இருந்தால் ஸ்கூலுக்கெல்லாம் போக வேண்டியதில்லை, வீட்லயே இருக்கலான்னு, அதே மாதிரி நான் இன்னைக்கு வீட்டில் இருக்க போறேன்னு அஞ்சலி பாப்பா சொல்றா. ஓஹோ ஸ்கூலுக்கு போறதுக்கு இன்னைக்கு இப்படி ஒரு ஐடியாவா, அஞ்சலி பேசாம ஒழுங்கா வந்துரு, நான் வந்தேன் கண்டிப்பா தூக்கிட்டு போயிடுவேங்கிறாங்க.
நீ
சுடர் சொன்னாலும் சரி நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அஞ்சலி பாப்பா உள்ளே உட்காந்துக்கிறான். அஞ்சலி பாப்பா கட்டில உட்காந்து சுருக்கு பைக்குள்ள கைவிட்டு அந்த தாலி செயினை எடுத்து அப்படி பாக்குறான். இது என்னன்னு தெரியலையே, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்து அதை திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்கிறான் அஞ்சலி பாப்பா. இந்த பக்கமா வெளியே நின்ன சுடர் ஏய் வந்துரு வந்துரு வந்துருன்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா எழில் வந்துட்டாரு.
என்ன
சுடர் யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன்னு கேட்குறாங்க. சார் அஞ்சலி உள்ள இருக்கா சார், இன்னும் வரலைங்கிறாங்க. அஞ்சலியா ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, இன்னும் என்ன பண்றா அப்படிங்கிறாங்க எழில். ஐயோ அப்பா சத்தம் கேட்குதே, அப்பா வந்தாருன்னா இதை பார்த்தாரு அவ்வளவுதான் திட்டு வரேன்னு நினச்சிட்டு மறுக்கு பைய தூக்கி போட்டுட்டு அந்த தாலி செயினை எடுத்துட்டு போய் அப்பாவோட பட்டு வேஷ்டி பட்டு சட்டு துண்டு இதெல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க. அதுக்குள்ள கொண்டு ஒழிச்சு வச்சிடுறா அஞ்சலி பாப்பா. அந்த தாலி செயின் பட்டு துண்டுல அப்படி உள்ள போய் அப்படியே மாட்டுனது நூலோட மாட்டிக்குது.
பா
எழில் உள்ள வந்துடுறாங்க. அஞ்சலி பாப்பா எங்க இருக்கீங்க, என்ன பண்றீங்க, இங்க வாங்க அப்படிங்கிறாங்க. அலுங்காம எட்டி பாக்குறா அஞ்சலி பாப்பா. என்ன பண்றீங்க, ஸ்கூலுக்கு போகலாம் கிளம்புங்கிறாங்க.
எல்
கோளாரா தூக்கிட்டு வந்து வெளியில விட்டுட்டா எப்படியும் சுடர் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போயிடுவான்னு நினச்சிக்கிட்டு வெளியில கூட்டிட்டு வந்து கதவை லாக் பண்ணிக்கிறாங்க எழில். கிளம்புங்க கிளம்புங்க நேராச்சு அப்படிங்கிறாங்க சுடர். நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக மாட்டேன், இன்னைக்கு பூஜை இருக்குல்ல, பூஜையில கலந்துக்கிட்டா ஜாலியா இருக்கும், ஸ்கூலுக்கு போனா போர் அடிக்கும் சுடர், பாக்குறதுக்கு பெரியவங்க இருக்காங்க, நீங்க வாங்க ஸ்கூலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அஞ்சலி பாப்பாவை தூக்கிக்கிட்டு கொண்டு கட்டா தூக்கிட்டு போறாங்க.
பூஜ்ஜியம் நான் இன்னைக்கு
ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிற, இல்லை இன்னைக்கு உன்னைய நான் அனுப்பாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சுடர் தூக்கிக்கிறாங்க. அடப்பாவி என்னை ஏமாத்தி தூக்கிட்டியா அப்படின்னு சொல்றான் அஞ்சலி பாப்பா. இன்னைக்கு நான் என்ன செஞ்சாலும் சரி உன்னை ஸ்கூலுக்கு அனுப்பாம விட மாட்டேன், இன்னைக்கு பெரியவங்கெல்லாம் அவங்க பார்த்து பூஜையை பண்ணிக்குவாங்க, நம்ம இன்னைக்கு ஸ்கூலுக்கு கிளம்ப வேண்டியதுதானே சுடர் தூக்கிட்டு போறாங்க. வீட்டில் எல்லாருமே பூஜைக்காக தயாராகிட்டு இருக்கிறாங்க. செல்வியே வந்தவங்களை எல்லாம் கவனிச்சியாங்கிறாங்க, கவனிச்சமாங்கிறாங்க. பூஜைக்கு எல்லாம் தயாராகிடுச்சு, ஐயரும் வந்துட்டாங்க. அந்த நேரம் எழில் ரெடி ஆயிட்டானா அப்படின்னு மனோகரி கிட்ட கேட்குறாங்க. மனோகரி ரெடி ஆயிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு வராங்க. அம்மா எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, உங்க மகன் வந்தாங்கன்னா பூஜை ஆரம்பிச்சிடலான்னு ஐயர் சொல்றாங்க. போய் எழில வர சொல்லு அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. இதோ ஐயாவே வந்துட்டாரே அப்படிங்கிறாங்க. பட்டு வேஷ்டி பட்டு சட்டை பட்டு துண்டு போட்டுட்டு அப்படியே ஜம்முன்னு எழில் இறங்கி வராரு. பாட்டி பார்த்துட்டு ஆனந்தப்படுறாங்க, மனோகரி பார்த்துட்டு ஆசைப்படுறாங்க. எழில் வந்து உட்கார்றாங்க. இந்த மாதிரி அந்த பக்கமா நின்று ஓரமா நின்று பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஐயர் எழில் கிட்ட கேட்குறாங்க, என்ன தம்பி நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, இந்த பூஜையே வந்து புருஷன் பொண்டாட்டி வந்து சேர்ந்து வந்து உட்காந்து பண்றது தான் சத்யநாராயண பூஜையே புருஷன் பொண்டாட்டிக்காகத்தாங்கிறாங்க. நீங்க தனியாக வந்திருக்கீங்களே தம்பி, நீங்க போய் உங்க மனைவியை அழைச்சிக்கிட்டு வாங்கன்னு சொல்றாங்க ஐயர். சாமி அவங்க மனைவி இறந்து ஒரு வருஷம் ஆகுது, நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்னு பாட்டி சொல்றாங்க. ஓ அப்படியா, மன்னிச்சிடுங்க தம்பி, எனக்கு இது தெரியாது, நல்லவங்களை ஏன் தான் அந்த பகவான் இப்படி சோதிக்கிறாரோங்கிறாங்க. சரி என் பையனை வச்சு இந்த பூஜையை பண்ணிடலாமான்னு பாட்டி கேட்குறாங்க. மன்னிச்சிடுங்கம்மா, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, இந்த பூஜையை ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்தா தான் அதுக்கு பலன் உண்டுங்கிறாங்க ஐயர். சத்யநாராயண பூஜைங்கிறதே புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பண்றது தான் முறைங்கிறாங்க. அப்படி செஞ்சா தான் சகல சௌபாக்கியமும் வந்து சேருமா. மனோகரி அதுக்குள்ள ஒரு ஐடியாவும் திட்டமும் போடுறாங்க. எழில் கூட அவருக்கு பக்கத்துல போய் அவர் பொண்டாட்டியா உட்காந்துக்கிறது ஒரு நல்ல சான்ஸ் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க மனோகரி. சாமி இந்த பூஜையை பண்றதுக்கு இப்ப என் மனைவிங்கிற ஸ்தானத்துல ஏதோ ஒரு பொண்ணு வந்து அவர் பக்கத்துல உட்காரணும், அவ்வளவுதானேன்னு கேட்கறாங்க மனோகரி. ஏன்னா அவரோட மனைவி ஸ்தானத்துல நானே போய் உட்கார்றேங்கிறாங்க மனோகரி. நீ என்ன பேசுறேன்னு கேட்கறாங்க பாட்டி.
ஏன் பாட்டி எழில் நல்லா இருக்கணும்னு தானே இந்த பூஜையே பண்றீங்க, அப்படி நான் போய் அவர் மனைவியா உட்காரதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறாங்க மனோகரி. எழிலுக்காகவும் இந்த குடும்பத்தோட நல்லதுக்காகவும் நான் பண்ணக்கூடாதா என்னன்னு கேட்குறாங்க.
அதெல்லாம்
அதெல்லாம் சரிதான், நீ எப்படி அவன் மனைவி ஸ்தானத்துல போய் அவனுக்கு பக்கத்துல ஜோடியா உட்கார முடியும்னு கேட்குறாங்க பாட்டி. ஏன் ஆண்டி, இந்து என்னோட தங்கச்சி தானே, அவ ஸ்தானத்துல இருந்து நான் போய் உட்காரதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறாங்க மனோகரி. நீங்க எல்லாருமே எழிலுக்கு நடக்க போற நல்லது மட்டும் நினைச்சு பாருங்க, எதுவுமே தப்பா தெரியாது. இந்துவோட ஆத்மா கூட சந்தோஷப்படும், இது யாருமே தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. ஐயர் நீங்க பூஜையை ஆரம்பிங்க, நான் வந்து பக்கத்துல உட்காருங்கிறாங்க மனோகரி. இந்து மதி அந்த பக்கமா நின்று வேண்டாம் வேண்டான்னு மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மனோகரி சந்தோஷமா போய் எழில் பக்கம் உட்கார போறாங்க. அப்ப எழில் சொல்றாங்க, மனோ ஒரு நிமிஷம் இரு, இந்த காரணத்தை கொண்டு இந்துவோட இடத்துல நான் யாரையும் வச்சு பார்க்க விரும்பலைங்கிறாங்க.
சாமி
உங்களோட மனசுல இருக்கிற ஏக்கம் எங்களுக்கு புரியுது, ஆனாலும் அந்த பொண்ணு எவ்வளவோ பெரிய மனசு பண்ணி உங்க பக்கத்துல வந்து உட்காந்து இந்த பூஜையை நடத்தலாங்குது, மனசார வந்து உட்கார்றேன்னு சொல்றதால நீங்க வேண்டான்னு சொல்றீங்கன்னு ஐயர் கேக்குறாங்க.
அதுவும்
இல்ல சாமி, இந்து மேல நான் வச்சிருக்கிற லவ்வை இந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் கல்வா என்னால மாத்தவே முடியாதுங்கிறாங்க எழில். இப்ப என்ன இந்த பூஜையை பண்றதுக்கு என் ஒய்ஃப் பக்கத்துல இருக்கணும் அவ்வளவுதானே அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எழில் மாடிக்கு போறாங்க. என்ன செல்வி இது, இந்துமதியை கூட்டிட்டு வரேன்ட்டு போறானேங்கிறாங்க பாட்டி. அதாம்மா எனக்கும் ஒன்றும் புரியலைங்கிறாங்க. எழில் மாடிக்கு போறாங்க. இந்த பக்கமா இந்தும் கூட குழப்பத்தோட வெளியில நின்றுட்டு இருக்காங்க. எழில் அவ்வளோ பெரிய போட்டோவை இந்து போட்டோவை எடுத்துக்கிட்டு வராங்க. அவங்க பாருங்கம்மா அப்படிங்கிறாங்க செல்வி. இந்த போட்டோவை எடுத்துக்கிட்டு வந்துட்டு என் இந்துமதி எங்கேயும் போகலை, என் கூடவே தான் இருக்கான்னு சொல்றாங்க எழில். போட்டோவை கீழே வச்சு அதுக்கு பக்கத்துல எழில் கொண்டுக்கிறாங்க. சாமி நீங்க சொன்ன மாதிரியே என் ஒய்ஃபோட தான் இந்த பூஜையை ஆரம்பிக்க போறேன், நீங்க பூஜையை ஆரம்பிங்கன்னு சொல்றாங்க. ஐயரும் சரின்னு பூஜை ஆரம்பிக்கிறாங்க.
மன
வரைக்கும் நல்லா மூக்கோட சுட்ட மாதிரி போச்சு. அப்படியே ஓரமாக போய் நின்னுக்கிறாங்க.
இந்துமதி
வெளியில நின்றுக்கிட்டு அப்படியே பூரி போட பார்த்துட்டு இருக்கிறாங்க. எழில் நான் இப்போ உங்க பக்கத்துல இல்லைனாலும் உங்க மனசுல நான் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. நான் இங்க இருக்கும்போது என் போட்டோ வச்சு நீங்க எதுக்கு பூஜை பண்ணணும், நானே உங்க பக்கத்துல வந்து உட்கார்றேன்னு சொல்லிட்டு இந்துமதி போய் எழிலுக்கு பக்கத்துல உட்கார்றாங்க. எழிலும் பக்கத்துல வந்து இருக்கிற மாதிரியே புரிஞ்சுக்கிட்டு பார்த்து சிரிக்கிறாங்க.
இந்தாங்க
புருஷன் பொண்டாட்டியா நினைச்சு இந்த மாலையை மாத்திக்கோங்கன்னு ஐயர் மாலையை கொடுக்குறாங்க. எழிலும் மாலையை வாங்கி அந்த போட்டோவுக்கு போடுறாங்க.
ஐ
ஐயர் சொன்னதெல்லாம் எழில் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்தாங்க இந்த குங்குமத்தையும் நெத்தியில வைங்கன்னு சொல்றாங்க. போட்டோவுக்கு நெத்தியில வச்சு விடுறாங்க எழில். இந்துவோட ஆத்மா எழிலுக்கு பக்கத்துல உட்காந்துருக்காங்க. எழிலும் பக்கத்திலேயே இருக்கிற மாதிரி உணர்றாங்க. இந்துவோட போட்டோவை வச்சு பூஜை பண்ணும்போது சுடர் இல்லை.
பூஜை
முடிஞ்சு பூக்களை தூவும் போது அந்த தாலி செயினும் அவங்களையும் அறியாம அது சுடர் வரும்போது சுடர் கழுத்துல விழுந்துருது.
இதை.
ஐயர் மட்டுமே பாக்குறாங்க. இந்த தாலியை நீ கழட்டாதம்மா, இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுடரை அந்த வீட்டு மருமகளாவும் எழிலோட மனைவியாவும் இந்துவோட தங்கச்சியா எப்படி ஏத்துக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.